ஒரு மூணு விஷயங்கள்ல தெளிவாக இருந்தீங்கன்னா நீங்களும் இயற்கை விவசாயம் பண்ணலாம். அந்த மூணு விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்க்கலாமா? வணக்கம், நான் உங்கள் தாயகம் விஜய். தாயகம் எதிர்காலத்திற்கான மரபு விதைகள். இயற்கை விவசாயம் பண்ணணும் அப்படின்னா இன்னைக்கு நிறைய பேருக்கு ஒரு அச்சம் இருக்குது. அந்த அச்சத்தை தவிர்க்கணும் அப்படின்னாலும் இயற்கை விவசாய விளைபொருட்களை ஒருத்தர் நுகரணும் அப்படின்னா அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த தயக்கத்தை போக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் தான் இந்த விழிப்புணர்வு காணொலி. பொதுவாக குறிப்பாக விவசாயிகள், ரசாயன விவசாயிகள் இயற்கை விவசாயத்துக்கு மாறணும். அதுக்கு அடிப்படையான இந்த மூன்று விஷயங்கள் ரொம்ப முக்கியம். இந்த மூன்று விஷயங்களை தெரிஞ்சு வச்சுக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்பர் ஒன், இயற்கை விவசாயத்தோட அவசியம் என்ன, அது ஏன் தேவை அப்படிங்கிறது. ரெண்டாவது, முன்னோர்கள் எப்படி விவசாயம் பண்ணாங்க, முன்னோர்கள் அவங்களுடைய காலகட்டங்களில் விவசாயத்தை எப்படி பண்ணினாங்க, அதை எப்படி பார்த்தாங்க. மூணாவது, இன்னைக்கு இந்த காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நாம் எப்படி இயற்கை விவசாயம் பண்ணுறது, இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை அடாப்ட் பண்ணி அதோட ஒத்து போய் இன்னைக்கு எப்படி நாம் இயற்கை விவசாயம் பண்ணுறது. இதில் தெளிவாக இருந்தோம்னா ஒரு விவசாயி ரொம்ப இயல்பாக இயற்கை விவசாயத்தில் தொடர்ந்து பயணிக்க முடியும். வரிசையாக என்னென்ன எப்படின்னு பார்த்துடலாமா? நம்பர் ஒன், ஏன் இயற்கை விவசாயத்தை இன்றைக்கி நம்ம பண்ணணும் அப்படிங்கிறது. இதுக்கு ஒரு சின்ன தெளிவு தேவை. நம்ம நிறைய இடங்களில் பயிற்சிகள் எடுக்கிறதுக்காக போவோம். இடுபொருள் பயிற்சி, வாழை சாகுபடி, நெல் சாகுபடி அப்படின்னு சொல்லிட்டு கடலை சாகுபடின்னு பயிற்சிகள் எடுக்க போவோம். இடுபொருள் பகு வகுப்புலையும் சரி, நிறைய பேர்கிட்ட ஒரு ஒரு கேள்வி கேட்போம். என்ன அப்படின்னா, இயற்கை விவசாயம் ஏன் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா அவங்க எல்லாருமே இயற்கை விவசாயம் பண்ணணும், அதை கற்றுக்கணும்னு பயிற்சிக்கு வரவங்க. அவங்க கிட்ட இயற்கை விவசாயம் ஏன் பண்ணணும்னு கேட்கும்போது அவங்க எல்லாரும் சொல்லக்கூடிய பதில் என்ன தெரியுமா இருக்கும்? நஞ்சில்லாத உணவு, மண்ணை பாதுகாக்கணும், பூமியை பாதுகாக்கணும், மண் புழுவை பாதுகாக்கணும், தண்ணியை பாதுகாக்கணும், நிலத்தை மீட்கணும், ரசாயனத்தினால் இருக்கக்கூடிய பாதிப்புகளை குறைக்கணும், நோய் வர்றதை குறைக்கணும். இன்னும் ஒரு சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, வேளாண்மையில் வருமானத்தை அதிகரிக்கணும், விவசாயத்தில் செலவை குறைக்கணும், தற்சார்பு வேளாண்மையாக செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நிறைய கருத்துக்கள் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இதெல்லாமே உண்மைதான். இயற்கை விவசாயம் பண்ணுனா இதை எல்லாமே நம்ம செய்ய முடியும். சூழலை பாதுகாக்க முடியும், நஞ்சில்லாத உணவு உற்பத்தி செய்ய முடியும், பூரண உணவு அளிக்க முடியும். இதெல்லாம் அடுத்த ஒரு சிலர்லாம் இன்னும் தாண்டி போய் சொல்லுவாங்க என்னன்னா, அடுத்த தலைமுறைக்கு நல்ல உணவு கொடுக்கணும். என்னோட குழந்தை இருக்குது, இப்போ நான் தான் இதெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கேன், இந்த சூழலில் வாழ்ந்துட்டு இருக்கேன்னா என்னோட குழந்தை இருக்குது, எனக்கு அடுத்த தலைமுறை இருக்குது, இப்போ அந்த தலைமுறைக்கு நான் நல்ல உணவு கொடுக்கணும். ஸோ அவங்கெல்லாம் இங்கே சர்வே ஆகணும், வாழணும் அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் ஒரு நஞ்சில்லாத காற்று தேவை, நஞ்சில்லாத உணவு தேவை, நஞ்சில்லாத இந்த சூழல், இந்த உலகம், இந்த பாதுகாப்பு தேவை. அதுக்காகவாவது நான் இயற்கை விவசாயம் பண்ணணும், குறைந்தபட்சம் என்னுடைய தேவையை பூர்த்தி செய்யறதுக்காவது நான் இயற்கை விவசாயம் பண்ணணும் அப்படின்னு அவங்களுடைய கருத்துக்களை முன் வைப்பாங்க. இதெல்லாம் ஒருபடி தாண்டி ஒரு கட்டம் மேலே யோசித்தவர் தான் நம்ம ஐயா வேளாண் விஞ்ஞானி கோ நம்மாழ்வார் அவர்கள். அவருடைய சிந்தனை எப்படி இருக்குது அப்படின்னா, அவர் தான் இப்போ இயற்கை விவசாயம் பண்ணுற எல்லாருக்கும் ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன். எனக்குமே அவர் தான் ஒரு மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷன். அந்த காலகட்டத்தில் இவ்வளோ பேர்கிட்ட சர்வே பண்ணியிருக்காரு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய இயற்கை விவசாயிகள் இருக்காங்க. அப்போ நம்ம ஒருத்தர் ஒருத்தர் கை காட்ட முடியும். அன்னைக்கு அவர் உள்ளே வரும்போது ரொம்ப ரொம்ப சொற்பம் தான். அப்போ அவர் அவ்வளோ ஒரு ஒரு பெரிய மன உறுதியோட பெரிய போராட்டங்கள் செஞ்சிருக்கிறாங்க. உண்மையிலே வாழும்போது பெரிய போராட்டம்னா எல் நம்ம வந்து செய்கிறது சரி, ஆனால் நமக்கு எதிரில் இருக்கிறவன் எல்லாரும் செய்கிறது அது தவறு தான் சுட்டி காட்டி தனிநபராக நின்று பெரிய அளவில் போராடினார். ஐயா மாதிரி நிறைய நபர்கள் இயற்கை விவசாயத்துக்காக போராடி இருக்கிறாங்க. ஆனால் ஐயா ஐயாவுடைய பரப்புரைகள்னால ஐயா பெரிய அளவில் வெளியில் தெரிய வந்தார். அப்போ அவருடைய சிந்தனை எப்படி இருந்துச்சு அப்படின்னா அதை நம்ம ரொம்ப உற்று கவனிக்கணும். ஒரே வரி தான், எல்லா உயிர்களுக்குமான பூரண உணவு இயற்கை வேளாண்மையால் மட்டுமே சாத்தியம் அப்படின்னாரு. அப்போ எல்லா உயிர்களுக்குமான பூரண எல்லாமே அடங்கிருச்சு. இப்போ நம்ம தலைமுறையா அடுத்த தலைமுறையா அவங்களுக்கு நஞ்சில்லாத உணவு, பூமியா பூமிக்கு நஞ்சில்லாத உணவு, காத்தா காத்துல இருக்கக்கூடிய நுண்ணுயிர்கள் நஞ்சில்லாத உணவு. அப்போ இன்னும் நம்ம கண்ணுக்கே தெரியாம வாழக்கூடிய நிலத்துல இருக்கக்கூடிய அந்த நுண்ணுயிர்களுக்கு கூட நஞ்சில்லாத உணவு இருக்கணும். அப்போ மட்டும்தான் இயற்கை வேளாண்மை வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிற ரொம்ப தெளிவாக சொல்லியிருப்பாரு. அப்போ எல்லா உயிர்களுக்குமான பூரண உணவு எப்படி சாத்தியமாகும்? இயற்கை வெளி வேளாண்மையில மட்டும்தான். அப்போ நம்ம எந்த ஒரு ரசாயனத்தையும் உள்ள போடலைன்னா மட்டும்தான் அதுலேருந்து விளையக்கூடிய பொருளாக இருக்கலாம், அந்த மண்ணாக இருக்கலாம், காத்தா இருக்கலாம், தண்ணியாக இருக்கலாம், எல்லாமே சுற்றுச்சூழலாக இருக்கலாம், எல்லாமே பாதுகாப்படும் பாது பாதுகாக்கப்படும். அதுக்காகவாவது நம்ம என்ன பண்ணணும்னா இயற்கை வேளாண்மை தான் பண்ண முடியும், பண்ணணும், அதுதான் சாத்தியம் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக விளக்கியிருப்பாங்க. அப்போ இதில் நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். நம்ம எதனால, ஏன்னா இப்போ நிறைய பேர் பாதிக்கப்பட்டதுக்கு அப்புறம் எதனால தான் பாதிக்கப்பட்டோம்னு இயற்கை விவசாயம் பண்ண வராங்க. ரசாயனத்தால் பாதிக்கப்பட்டவங்கெல்லாம் இதனால தான் நம்ம செலவு அதிகமாகுது, இப்போ அதனால தான் அப்போ பொருளாதாரம் வந்து அந்த நிலையை நம்ம கட்டுப்பாட்டில் வச்சுக்கணும் அப்படின்னு நிறைய பேர் இயற்கை வேளாண்மைக்கு இப்போ மாறிட்டு வராங்க. வெளியீடு பொருட்களை வாங்கி சமாளிக்க முடியலைன்னு. அப்போ கான்ஃபிடண்ட்டாக இருக்கணும், எதனால நம்ம இயற்கை விவசாயத்துக்கு வரோம் அப்படிங்கிறதுல. அப்போ இந்த முக்கியமான விஷயங்கள்லாம் நம்ம கவனத்தில் வச்சுக்கணும். அப்போ மட்டும்தான் நம்ம இயற்கை வேளாண்மையில சர்வே பண்ண முடியும். ஒரு விஷயத்துக்காக மட்டும் இயற்கை வேளாண்மைக்கு வர்றேன் அப்படின்னு வந்துடக்கூடாது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொருளாதார தேவையை பூர்த்தி செய்யறதுக்கு. ஏன்னா அப்படியும் ரெண்டு பேர் சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, இயற்கையில் விளைய பொருளை நம்ம அதிகமான விலைக்கு விற்க முடியும், ஸோ அதனால தான் நான் இயற்கை விவசாயம் பண்ணணும். இப்போ நாங்கள் வந்து எங்கள் ஊரில் நாங்கள் விற்கிற அதே வாழைப்பழத்தை வந்து இயற்கை விவசாயம் பண்ணவர் வந்து இருபது ரூபா கூட விற்கிறாரு, கிலோவுக்கு பத்து ரூபா கூட விற்கிறாரு. கடையில் வாங்குறதே அவர்கிட்ட அதிகமாக ஆர்கானிக் ஷாப்பில் இயற்கை அங்காடிகளில் அதிகமாக வாங்குறாங்க. அப்போ நான் அதுக்காவது நல்ல விஷயம்தான் இயற்கை விவசாயம், ஏதோ ஒரு மூலத்தில் இயற்கை விவசாயம் பண்ண வந்தால் நல்ல விஷயம்தான். ஆனால் பொருளாதார தேவை அதிகரிக்குங்கிற ஒரே காரணத்துக்காக மட்டும் இயற்கை விவசாயத்துக்கு வந்தோம் அப்படின்னா நம்ம அதில் நிலைச்சு நீடிச்சு பயணிக்க முடியாது. ஏன் அப்படின்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி அவர் அவருடைய உற்பத்தியை நீங்கள் கணக்கிட்டு இருக்கவே மாட்டீங்க, அவருடைய வேலைப்பாடுகளை நீங்கள் கணக்கிட்டு இருக்கவே மாட்டீங்க. அப்போ அவர் விற்கிற அந்த தொகையை மட்டும், கடைசியில் வரக்கூடிய அந்த தொகையை மட்டும் பார்த்து நீங்கள் வருவீங்க. சரி, அந்த தொகை கிடைச்சா கூட போதும், ஆனால் அதை கொண்டுட்டு வரதுக்கு நீங்கள் பல பாடுகள் செய்ய வேண்டியது இருக்கும். அப்போது இயற்கை விவசாயம் செய்கிறேங்கிற போர்வையில் ரசாயனம் போட வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அப்போ அதுவுமே இங்கே தேவையில்லாத ஒரு ஆணியாக தான் இருக்கும். அப்போது என்ன காரணத்துக்காக உள்ள வரோம் அப்படிங்கிறதுல ரொம்ப கிளியராக இருக்கணும். என்ன காரணத்துக்காக வரோம்னு தெரிஞ்சுட்டா அதை எப்படி செய்யணும்னு நம்ம ஆராய தொடங்கிடுவோம். அப்புறம் அதை எப்படி வேணாலும் நம்ம செஞ்சு முடிச்சிருவோம். அதுதான் மனித பண்பு. ஏன்னா இப்போ நம்ம அந்த விஷயத்தை செய்யணும்னு தான் முடிவு பண்ணணும். அதுதான் இன்னைக்கு தேவை. நம்மளுடைய மனநிலையை ரொம்ப உறுதியாக அதில் வைக்கணும், அவ்வளோதான். இப்போ வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ எப்படி செய்யணும்? சரி, எப்படி செய்யணும்னு இப்போ பிளாங்காக இருக்குது, நமக்கு எதுவுமே தெரியல அப்படின்னா ஒரு கொஞ்சம் யோசிக்கலாம், பின்னோக்கி யோசிக்கலாம். நம்ம முன்னோர்கள் இயற்கை விவசாயம்னு இல்லை, விவசாயம் எப்படி செஞ்சாங்க அப்படின்னு யோசிச்சாலே போதும். அப்போ அப்போ ரசாயனங்கிறது கிடையாது. ஒரு நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னாடியெல்லாம் ரசாயனங்கிறது கிடையாது. ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடிலாம் புழக்கங்கள் இல்லை. ஒரு அறுபது ஆண்டுகளுக்கு முன்னாடி சுத்தமாக ரசாயனங்கிறதே பெரிய அளவில் தமிழகத்தில் கிடையாது. அப்போது அவங்க எப்படி விவசாயம் செஞ்சாங்க அப்படின்னு யோசிக்கணும். அப்போது இதுக்கு முன்னாடி அதை முன்னோர்களுடைய விவசாய முறைகளை சிந்திச்சோம் அப்படின்னா ரொம்ப எளிமையாக விவசாயம் செஞ்சாங்க. ஒரே ஒரு அடிப்படை தான் அவங்களுக்கு, தற்சார்பு. வேளாண்மையில தற்சார்பு. அப்ப தற்சார்பு வேளாண்மை செய்யும் போதே அவங்களுக்கு பெரிய அளவுல வெளியீடு பொருட்கள் தேவையில்லை. வெளியீடு பொருட்களுக்கான பொருளாதார செலவு அவங்களுக்கு குறைஞ்சிருச்சு, அவங்கள்ட்ட பணம் தங்கிருச்சு. அவங்களுடைய தற்சார்பு வேளாண்மைக்கு அடிப்படை காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஒரே ஒரு விஷயம்தான், விவசாயியோடைய பதினெட்டு வகையான வருமானத்தை பூர்த்தி செஞ்ச ஒரே ஒரு விஷயம் கால்நடை. இந்த கால்நடை மாடா இருக்கலாம், ஆடா இருக்கலாம், இந்த கால்நடை மட்டும்தான் விவசாயிட்ட இன்னைக்கு வெளியில போகக்கூடிய பணத்தை அன்னைக்கு விவசாயிகிட்டே அவருடைய பாக்கெட்லேயே தங்க வச்ச விஷயம் கால்நடை மட்டும்தான். அப்போ இந்த கால்நடை விவசாயிக்கு எந்த அளவுக்கு உதவி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் விஷயம் அவங்களுக்கு உணவு கொடுத்துச்சு. தயிராகவும் மோராவும் வெண்ணெயாவும் நெய்யாவும் குழந்தைகளுக்கு பாலாவும் முதல் விஷயம் உணவு கொடுத்துச்சு. அதுக்கு அடுத்தது உழைப்பு. இந்த உழைப்பு பல வகையில விவசாயிகள் கால்நடைகளை வச்சு பயன்படுத்திக்கிட்டாங்க. அதனாலதான் கா நம்ம பத்தாவது பன்னெண்டாவது படிக்கும் போது நம்ம பாட நூல்களில் கால்நடைகளை பற்றி ரொம்ப சிறப்பாக, அதுவும் மாடுகளை பற்றி ரொம்ப ரொம்ப சிறப்பாக, அதை எப்படி தமிழர்களோட பண்பாடுல மாடுகள் இருந்துச்சு, எப்படியெல்லாம் பெயரிட்டு மாடுகளை அழைச்சாங்க, எப்படி உறவுகளோட ஒப்பிட்டாங்க, குடும்ப உறுப்பினராக எப்படி ஒப்பிட்டு வளர்த்தாங்க, மாடுகளை எவ்வளோ பாசமாக வளர்த்தாங்க, அதை எப்படியெல்லாம் பயன்படுத்திக்கிட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் பெரிய பெரிய விஷயங்கள்லாம் உள்ள உள்ளடக்கி தான் நம்ம பாடங்கள்ல நம் எழுதிட்டு வந்தோம், படிச்சுட்டு வந்தோம். இந்த கால்நடைகள் வந்து பார்த்திங்கன்னா உழவு. இப்போ உழவுங்கிறது ஒரு மிகப்பெரிய செலவு. இன்னைக்கு நம்ம ஒரு இயந்திர மேலாண்மையை நம்பி இருக்கிறோம். அப்போ அந்த இயந்திர வேளாண்மைக்கு தேவையான உழவுக்கு ஒருத்தருக்கு நம்ம விவசாய பையிலேருந்து பணம் வெளியில போகுது. அப்போ சொந்தமாக ஒரு இயந்திரம் வாங்கணும்னா அது ஒரு பெரிய பொருளாதாரம் தேவைப்படுது, ஒரு பெரிய பணம் தேவைப்படுது. ஒரு நாலு ஏக்கர், ரெண்டு ஏக்கர், ஒரு ஏக்கர் வச்சிருக்கக்கூடிய விவசாயி அதை போய் ஒரு பெரிய முதலீடு போட்டு வாங்கக்கூடிய சூழ்நிலையில இல்லை. அப்போ நம்ம கூப்பிட்டு உழவு ஓட்டணும் அப்படின்னா நம்ம ஈரம் இருக்கும்போது அவர் வர மாட்டேங்கிறாரு. அஞ்சு ஏக்கர் மொத்தமாக இருந்தால் சொல்லு வந்து உழுவுறேன், மூணு ஏக்கர் மொத்தமாக இருந்தால் சொல்லு, ரெண்டு ஏக்கர் மொத்தமாக இருந்தால் சொல்லுங்கிறாங்க. நம்ம ஒரு அரை ஏக்கர் உழவுறதுக்கு கூப்பிட்டோம்னா வரமாட்டார். அப்போ மாடு, இந்த மாட்டில் இருக்கக்கூடிய உழவு, உழவு சக்திங்கிறது ஒரு மிகப்பெரிய பொருளாதாரம். அவங்கள்ட்டே கலப்பை இருந்துச்சு, மாடு இருந்துச்சு, அதை அவங்களே வச்சுருந்தாங்க. வீட்டுக்கு ஜோடி வண்டி மாடு நிற்கும், பசு மாடு நிற்கும், கால்நடைகள்ல ஆடு நிற்கும், நிறைய கோழி நிற்கும், வாத்து நிற்கும், எல்லாம் வச்சு வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அந்த மாடை வச்சு நம்ம உழவுக்கு பயன்படுத்தினாங்க. அங்கே வரக்கூடிய களை, இந்த களை மேலாண்மைக்கு மாட்டுக்கு உணவு கொடுத்தும் ஆகணும், தோட்டத்தில் களை எடுத்தும் ஆகணும். அப்போது இன்னைக்கு இருக்கக்கூடிய விவசாயிக்கு பெரிய பிரச்சனையே அதுதான், இந்த களை தான். அந்த கலையை எப்படி மேலாண்மை பண்ணுறது, அதை எப்படி கையாண்டுருக்கிறாங்கன்னு பாருங்க. இப்போ மாட்டுக்கு தீனி இல்லைன்னு சொல்ல முடியாது, அப்போ களை எடுத்தாகணும். அப்போ அந்த களையை எடுக்கலைன்னு பயிர்கிட்ட சொல்ல முடியாது. அப்போ என்ன, பயிர் நல்லா வளர்ந்தாகணும். அப்போ அந்த களையை அகற்றுவாங்க. ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய், களை எடுத்த மாதிரியும் ஆயிடுச்சு, ஒன்றே ஒன்று என்னென்னா மனிதரோட உழைப்பு களை எடுக்கிறது. அப்போ அந்த களையை எடுத்து தான் ஆகணும். அந்த களையை மேனுவலாக தான் எடுக்கணும், கை களை தான் எடுக்கணும். அதுதான் ரொம்ப சிறந்த முறை. அதில் நிறைய வளர்ச்சிக்கு தேவையான அத்தனை சத்துக்களுமே அங்கே கிடைக்கும். அப்போது கையிலேருந்து எடுத்து அதை மாட்டுக்கு போடும்போது மாட்டுக்கும் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆச்சு, அங்கே நிலத்துக்கும் அதில் வளரக்கூடிய பயிருக்கும் திருப்தி ஆயிடுச்சு, பயிர் நல்லா வளர்ந்துச்சு. இன்றைக்கி என்ன சூழ்நிலை அப்படின்னா மாடு இல்லை, அப்போ பில்லு எடுத்து என்ன பண்ண போகிறோம், தூக்கி தான். அப்போ தூக்கி போகிறதுக்காக ஏன் போய் எடுக்கணும், அப்போ எதையாவது வாங்கிட்டு வந்து அடி அப்படிங்கக்கூடிய மனநிலைக்கு தள்ளப்படுறான். அப்போ இதுக்கு ஒரு ஆளை விட்டு அதுக்கு முந்நூறுரூவா செலவு கொடுத்து அதுக்கு முந்நூறுரூவா நம்ம சம்பளம் கொடுத்து இதெல்லாம் இப்போ யோசிக்க தொடங்கிறாங்க. அப்படி கிடையாது. அந்த மாட்டுக்கு அவங்க உணவு கொடுத்தாங்க, அந்த மாடு வந்து அவங்களுக்கு உழுது கொடுத்துச்சு. சரி, உழுது கொடுத்ததோட போச்சா? கிடையாது. விளையிற பொருளை வீட்டுக்கு கொண்டுட்டு வரதுக்கும் வீட்டிலிருந்து தோட்டத்துக்கு தேவையான பொருளை எடுத்துகிட்டு போகிறதுக்கும் டிரான்ஸ்போர்ட்டாக பயன்படுத்துச்சு. நாம் ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னா அது ஒரு டிரான்ஸ்போர்ட்டாக பயன்படுத்துச்சு. சரி, டிரான்ஸ்போர்ட்டாக மட்டும்தான் பயன்படுத்துச்சா? அப்படி கிடையாது. உணவுக்கு தேவையான எண்ணெய் செய்கிறோம் அப்படின்னா செக்கு ஆட்டுறதுக்கு பயன்படுத்துச்சு. ஒரு மாடை கட்டி செக்கு ஆட்டுறதுக்கு களியை கட்டி கீழே செக்கு வச்சு ஆட்டுவாங்க, எண்ணெய் ஆட்டுவாங்க. இப்போ அதுக்கு மட்டும்தானே விவசாயத்துக்கு அடிப்படை தேவையான நீர், அந்த நீரை இறைக்கிறதுக்கு கிணற்று நீரை வெளியில் இறைக்கிறது கழுவை போட்டு கல் கட்டி மாடு கட்டி நீர் இறைச்சாங்க. மாடு கட்டி நீர் இறைச்சாங்க. அப்போ வெளியில் வந்து தண்ணி விழுந்துச்சு. அந்த தண்ணியை வச்சு நம்ம விவசாயம் பண்ணோம். அந்த அப்படி வந்து நமக்கு உதவி செஞ்சிச்சு. அதுக்கப்புறம் அந்த மாட்டிலிருந்து வரக்கூடிய உபப்பொருட்கள் சாணி, கோமியம், இதெல்லாமே நமக்கு உரமாக மாறுனுச்சு. மிகப்பெரிய விஷயம். மேல்மட்டத்தின் கழிவு, கீழ்மட்டத்தின் உணவு அப்படிம்பாங்க. அப்போ மேல்மட்டத்தின் கழிவுனா என்ன? நாம எதெல்லாம் வேண்டான்னு கழிக்கிறோமோ அதை சாப்பிட்றதுக்கு கீழ்மட்டத்தில் ஒரு உயிரினம் இருக்கு. அப்போ நம்ம என்ன பண்றோம், அரிசி விளையுது. இப்போ நம்மளாம் ரொம்ப தெளிவாக சொல்லியிருப்பாரு, நெல் பயிரை வந்து ரொம்ப அழகா திட்டமிட்டிருப்பாரு. அடி நுனி வந்து நிலத்திற்கு, நடுவில் வந்து மாட்டுக்கு, மேலில் இருக்கக்கூடிய முனியில் காய்க்கூடியது வந்து மனிதர்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நாம் அதை எடுத்துட்டு வைக்கல வேண்டான்னு போடுறோம். அது என்ன பண்ணுது, மாடு சாப்பிடுது. மாடு தின்னுட்டு அடிக்கட்டையை போடுது. அப்போ அந்த அடிக்கட்டை என்ன பண்ணுது, நிலத்துக்கு உரமாக மாறுது. அப்போது மேல்மட்டத்தின் கழிவு கீழ்மட்டத்தின் உணவு அப்படிங்கக்கூடிய கோட்பாடுல தான் எல்லா உயிரினங்களுமே இப்போ நமக்கு இயங்கிக்கிட்டு இருக்கு. அதை நம்ம ரொம்ப ஆழ்ந்து கவனிச்சோன்னா போதும். நம்ம எதெல்லாம் கழிவுன்னு தூக்கி போடுறோமோ அதை சாப்பிட்றதுக்கு இன்னொரு நுண்ணுயிர் இருக்கு. இன்னொரு நுண்ணுயிர் அதை சிதைச்சிட்டு எப்போ அதை கழிவுன்னு தூக்கி போடுறதோ அதை சிதைக்கிறதுக்கு ஒரு வகையான பாக்டீரியாஸ் இருக்கு. அப்போ அதுலேருந்து உணவு இந்த சங்கிலிங்கிறது தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கு. அப்போ இதில் நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த மாடு வந்து பல வகையில் நமக்கு இந்த மாதிரியெல்லாம் உதவிகள் செஞ்சிருக்கு. அதோடைய உரம், இந்த உரம் தான் நிலத்தை வளப்படுத்துறதுக்கு ரொம்ப உதவிகரமாக இருந்திருக்கு. அப்போது தற்சார்புனா என்ன? நீங்கள் மாட்டுக்கு தீனி கொடுக்க போகிறீங்க, அதுக்கு புல்லோ வைக்கோலோ ஏதோ வளர் தீவனமோ உலர் தீவனமோ பசுந்தீவனமோ கொடுக்க போகிறீங்க. அது நமக்கு இவ்வளோ விஷயங்களை திரும்பி தருது. அந்த புல்லும் நீங்கள் எங்கேயோ போய் காசுக்கு வாங்கி கொடுக்க போகிறது இல்லை. உங்கள் நிலத்துல வரப்போறமா பயிர் செய்ய போகிறீங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் செய்கிற பயிரில் வரக்கூடிய களைகளை அகற்றி அந்த மாட்டுக்கு கொடுக்க போகிறீங்க. அப்போது இன்றைக்கி நீ என்ன மாடு வளர்க்க சொல்றியா அப்படின்னு கேட்டால் நான் அப்படி சொல்ல வரல, வளர்த்தீங்கன்னா சந்தோஷம் தான். அப்போது அதை எப்படி நீங்கள் ஒப்பிட்டு பார்க்கணுங்கிறது இருக்குது. அப்போ விவசாய கையில் அன்றைக்கி எப்படி பொருளாதாரம் தங்குச்சு அப்படின்னா இப்படி தான். இன்றைக்கி எல்லாத்துக்கும் களை எடுக்கிறதுக்கும் இங்கேருந்து அங்கே வீட்டுக்கு கொண்டுட்டு போகிறதுக்கும் எரிபொருள், எரிபொருளை வச்சுக்கிட்டு நம்ம வாகனங்கள், வாகனங்களில் கொண்டு போய் அதுக்கு தனியாக வாடகை, அதுக்கப்புறம் உழவுக்கு அதுக்கு தனியாக வாடகை, தண்ணி இறைக்கிறதுக்கு மோட்ரு, மோட்டருக்கு கரண்ட், அந்த மோட்டரில் ஏதாவது பிரச்சனை அப்படின்னா அதுக்கு பிரச்சனை, ஒயரு அதுக்கு தனியாக பிரச்சனை, போர் ஏற்றுறது இறக்குறது அதுக்கு தனியாக கூலி, இதெல்லாம் போக அவங்களுக்கெல்லாம் டீ காஃபி வடைன்னு வாங்கி கொடுத்து எல்லா பொருளாதாரமும் பையிலேருந்து வெளியில் போய்கிட்டே இருக்கு இன்னைக்கு விவசாயிக்கு. அப்போ வெளியிலேருந்து பொருளாதாரம் ஒரு விவசாயிக்கு போய்கிட்டே இருக்குன்னா அவருடைய மனநிலை எப்படி இருக்கும்? எதையாவது போட்டு அதிகமாக உற்பத்தி பண்ணணும், அதிகமாக உற்பத்தி பண்ணதை அதிக விலைக்கு விற்கணும், விற்ற காசை கொண்டு வந்து இதெல்லாம் பூர்த்தி செய்யணும். பாக்கி இருக்குது பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு காசு இருக்கும். இப்போ அந்த காசை வச்சு அடுத்த அப்படி பத்தலை அப்படின்னா அதை போய் வட்டிக்கு வாங்கிட்டு வரணும். அப்போ ஒரு விவசாயியுடைய நிலைமை இதே மாதிரி போயிட்டு இருந்தால் அவர் என்ன நினைப்பாரு? அவர் நம்ம என்ன குத்தம் குத்தம் சொல்லி என்ன இருக்குது? அடுத்த தலைமுறையை எப்படியாவது வெளியில் அனுப்பணும், அவன் ஏதாவது சம்பாரிச்சு பெரிய வேலைக்கு போயிட்டு ஏசி ரூமில் உட்காந்து காசு சம்பாரிச்சு கொடுப்பான், அதை வச்சு நம்ம இங்கே விவசாயம் பண்ணலாம், இல்லைன்னா அதை வச்சு நம்ம வாழலாம் அப்படிங்கக்கூடிய மனநிலை தான் போகும். இன்றைக்கி நிறைய விவசாயி நிலத்தை வித்துட்டு அதை வட்டிக்கு விடுறது, நகை வாங்குறது, இன்னொரு இடத்துல பிளாட் வாங்கி போட, இதெல்லாம் நடக்க தான் செஞ்சுட்டு இருக்கு. பெருபகுதியாக சொல்லலை, ஓரளவுக்கு இது மாதிரி ஒரு சில விஷயங்கள் நம்ம கேள்விப்படுறோம், நம்ம காதுக்கு வந்து விழுகிற தகவல். அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம தவிர்க்கணும் அப்படின்னா நம்ம செய்கிற விஷயத்துல நமக்கு கவனம் தேவை. அப்போ கால்நடைங்கக்கூடிய, அதுவும் நாட்டு நாட்டு மாடுகள், இந்த மாடுகளில் வெண்மை புரட்சி வந்துச்சு. பசுமை புரட்சி வந்து விவசாயத்தை அழிச்சது பத்தாதுன்னு வெண்மை புரட்சி வந்து மாடுகள் அழிக்க தொடங்கிடுச்சு. இப்போ இன்னைக்கு மாடு வளர்க்க எல்லாருக்கும் தயக்கம் இருக்குது. இந்த மாடுகள் மிகப்பெரிய அற்புதம், அடுத்த தலைமுறையே நிர்ணயிச்சிச்சு இந்த மாடுகள். எப்படி அப்படின்னு கேட்குறீங்களா? அந்த காலத்துலலாம் பொண்ணு பார்க்க வராங்க, மாப்பிள்ளை மாப்பிள்ளை வீட்டை பார்க்க வராங்க அப்படின்னாலே என்ன பண்ண என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நேராக வீட்டுக்கு வந்தோடனே வீட்டு உள்ளே வந்து வீட்டில் என்ன இருக்குன்னு பார்க்க மாட்டாங்க. வீட்டுக்கு வெளியில் போயிட்டு குப்பை குழி எவ்வளோ இருக்குது, மாடு கால்நடை கட்டுத்தரை எவ்வளோ பெருசாக இருக்குது, வைக்கோல் போர் எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு பார்ப்பாங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ குப்பை இருக்குது அப்படின்னா எவ்வளோ மாடு இருக்கும், கட்டுத்தரை இவ்வளோ பெருசு இருக்குன்னா எவ்வளோ கால்நடை இருக்கும், வைக்கோல் போர் இவ்வளோ இருக்குன்னா எவ்வளோ பெரிய பரப்பளவில் நம்ம பார்க்க வந்திருக்கிற வீட்டில் விவசாயம் பண்ணிட்டு இருப்பாங்க, அதில் எவ்வளோ பேர் வந்து வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க, எவ்வளோ பேருக்கு இவங்க சம்பளம் கொடுக்குறாங்க, எவ்வளோ பெரிய வாழ்வாதாரத்தை அவங்க நிர்ணயிக்கிறாங்க அப்படிங்கக்கூடியதெல்லாம் கணிச்சாங்க. அப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய அப்படியே கொஞ்சம் நீங்களே உங்கள் மனசாட்சிக்கு யோசிச்சு பாருங்க. ஏன்னா இன்னைக்கு இந்த காணொலியை பார்க்கக்கூடிய நிறைய பேர் வந்து வயதானவங்களும் இருப்பீங்க, ரொம்ப இளம் வயசும் இருப்பீங்க, இளைஞர்களாகவும் இருப்பீங்க, மீடியமானவங்களும் இருப்பீங்க. அப்போ நீங்களே சிந்திச்சு பாருங்க, இன்னைக்கு நம்ம ஒரு மாப்பிள்ளை வீட்டை பார்க்க போகிறோம்னா என்னென்னலாம் பார்க்குறோம், ஒரு பொண்ணு வீடா நம்ம என்னென்னலாம் பார்க்குறோம், இதை நான் சொல்லணும்னு தேவையில்லை, நீங்களே சிந்திச்சு பார்த்துட்டு அதை கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம ஒரு மாப்பிள்ளை வீட்டை பார்க்க போகிறோம்னா ஒரு பொண்ணுக்கு என்னென்னலாம் தேவை இருக்குது அப்படின்னு பார்க்குறாங்க பார்க்குறாங்கன்னு சொல்லுங்கள், நீங்கள் பார்க்குறதா இருந்தாலும் சொல்லுங்கள். ஏன்னா இப்போ அந்த அளவுக்கு நம்ம சூழ்நிலை மாறி போச்சு. அப்போது ஒரு விவசாயி இன்னொரு விவசாயி வீட்டை பார்க்கும்போதோ இல்லை யாராக இருந்தாலும் ஒரு விவசாயி வீட்டை பார்க்கும்போதோ அவங்க எந்த அடிப்படையில் இவ்வளோ கால்நடைகளை வச்சு பார்த்துக்கிறவங்க, இவ்வளோ பெரிய விவசாயம் பண்ணுறவங்க, இவ்வளோ பேருக்கு சம்பளம் கொடுக்குறவங்க நம்ம பொண்ணை கண் கலங்காமல் பார்த்துக்குவாங்க அப்படிங்கக்கூடிய பெரிய தைரியம் இருக்கும். அந்த மாதிரி சமூகம் நகர்ந்துகிட்டு இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு அப்படியே தலைகீழ மாறிடுச்சு. கால்நடை இருந்துச்சுன்னா பொண்ணு தர மாட்டாங்க அப்படிங்கிறாங்க. விவசாயம் பண்ணுனா அது அடுத்த கட்ட பெரிய சிக்கலாக இருக்குது. ஏன் விவசாயம் பண்ண, படிச்சுட்டு ஏன் விவசாயம், இந்த மாதிரியான பெரிய கேள்விகளுக்கு உள்ளாக வேண்டிய சூழ்நிலை இருக்குது. இப்போ அதுக்கான விழிப்புணர்வு எல்லாம் தேவை. அப்போது நிலத்தை எப்படியெல்லாம் முன்னோர்கள் வளப்படுத்தினாங்க அப்படிங்கிறத நம்ம கவனிக்க வேண்டும். கால்நடை கழிவுகளை போட்டு நிலத்தை வளப்படுத்தினாங்க. ரெண்டாவது இலதல சருகுகளை போட்டு அந்த குப்பைகளை போட்டு மக்க வச்சு அதை கொண்டு வந்து போட்டு இடத்த சரி பண்ணாங்க. அதுக்கு அடுத்ததாக பலதானிய விதைப்புகள் விதைச்சாங்க. அந்த பலதானிய விதைப்பு அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய டாபிக். அதை எப்படியெல்லாம் விதைக்கணும், அதை நீங்கள் கற்றுக்கணும், அதை நீங்கள் ரொம்ப எளிமையாக கற்றுக்கணும் அப்படின்னா கமெண்டில் பலதானிய விதைப்புன்னு டைப் பண்ணுங்கள். அதுக்கான ஒரு காணொலி ஒன்று தயார் பண்ணி போடும். அப்போ அந்த பலதானிய விதைப்பில் பல வகையான ஊட்டச்சத்துக்கள், நுண்ணூட்டச்சத்துக்கள் நிலத்தில் இருக்கும். அப்போது எத்தனை வருஷம் பண்பட்ட நிலமாக இருந்தாலும் அதை ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகளுக்குள்ளே உங்கள் நிலத்தை மீட்க முடியும் அப்படின்னா அதுக்கு பலதானிய உதை விதைப்பு தான் மிகப்பெரிய உதவியாக இருக்கும். அப்போ அந்த பலதானிய விதைப்பு மூலமாக முன்னோர்கள் செஞ்சாங்க. சேரடிக்கிறாங்க அப்படின்னா கம்மங்கரையில், ஆற்றுக்கரையில், குளத்துக்கரையில், ரோட்டுக்கரையில் இருக்கக்கூடிய குப்பைகளை, அங்கே இருக்கக்கூடிய மரங்களை, செடிகளை எல்லாத்தையும் கழித்து அதில் இருக்கக்கூடிய கொத்துகளை கொண்டுட்டு வந்து இலை தலைகளை போட்டு மிதிப்பாங்க. சேத்துல அதுக்கு வேற என்ன கொலை அடிக்கிறது அப்படிம்பாங்க. போட்டு மிதித்து அதை உழவு ஓட்டி நல்லா மக்க வச்சு நல்லா புளிக்க வச்சு அந்த சேத்துல நடவு நட்டாங்க. நெல் பயிர்கள் ரொம்ப அற்புதமாக ரொம்ப அழகாக வளர்ந்துச்சு. ஆடு மாடுகள் கெடை போட்டாங்க. செம்பரி ஆடு மேய்க்கிறவங்களா இருக்கலாம், நான் வெள்ளாடு மேய்க்கிறவங்களா இருக்கலாம், மாடு மேய்க்கிறவங்களா இருக்கலாம், காட்டு மாடு மேய்க்கிறவங்களா இருக்கலாம். மே மேய்க்கிறவங்களுக்கு ஒரு வருமானமாகவும் போச்சு, நிலத்துக்கு உரமாகவும் போச்சு. திரும்ப அவங்க பயிர் செய்கிறாங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பாக வளரவும் செய்யும். அப்போது ஆடு மாடுகளை கெடை போட்டாங்க. அதுக்கப்புறம் வீட்டிலே இருக்கக்கூடிய புண்ணாக்குகளை பயன்படுத்துனாங்க. வேப்பம் புண்ணாக்கு, நம்ம கடலை புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு, எண்ணெய் காட்டி எண்ணெயை வீட்டுக்கு எடுத்துக்கோங்க, அந்த புண்ணாக்குகளை கொண்டு வந்து நிலத்துல பயன்படுத்தினாங்க. இப்போ இப்படியெல்லாம் நிலத்தை வளப்படுத்தினாங்க. அன்னைக்கு நாங்கள், எனக்கு தெரிஞ்சு, நான் இப்போ எனக்கெல்லாம் ரொம்ப பெரிய வயசு ஒன்றும் ஆயிடலை, எனக்கு தெரிஞ்சு நான் நிலத்துல வாழைத்தோப்புல தண்ணி மாத்துறோம், நெல் வயல்ல மடை மாத்துறோம் அப்படின்னா மம்பட்டி வச்சு வெட்டுறதுக்கே கூச்சமாக இருக்கும். ஏன்னா அவ்வளோ மண்புழு இலையும். எப்போ நீர் மேலே படுதோ உடனே மண்புழுகள் இலைய ஆரம்பிச்சிடும். மேலே பார்த்தீங்கன்னா அப்படியே வரிசையாக இலைய ஆரம்பிச்சிடும். அப்போ வெட்டுறதுக்கே நமக்கு தயக்கமாக இருக்கும். அதை பிடிப்போம், அதை பிடிச்சி விளையாடுவோம். ஆனால் இன்னைக்கு எந்த நிலத்துலையும் நம்ம அதை பார்க்க முடியல. ஏதோ நோண்டுனா கீழே ஒன்னோ ரெண்டோ தென்பட வேண்டியதாக இருக்குது. ஆச்சரியமாக பார்க்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. இப்போ இந்த மண்புழுவெல்லாம் எங்கே போயிருச்சுன்னு ஏன் விவசாயி யோசிக்கவே இல்லை? அதுதான் மிகப்பெரிய கேள்வி. அப்போ அதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம்? விஷம் போடுறோமா? ஆமாம், கண்டிப்பாக போட்டுட்டு தான் இருக்கோம். அதை நம்ம தவிர்க்கணும். அதுக்கு தான் இவ்வளோ பெரிய விஷயங்கள் நம்ம இப்போ பேசிகிட்டே இருக்கிறோம். அப்போது இன்னைக்கு அந்த மண்புழுக்கள் மண்புழுக்கள் வந்து நம்ம கண்ணுக்கு தெரிஞ்ச உயிரினம். அப்போ கண்ணுக்கு தெரியாத உயிரினம் எவ்வளோ மண் நிலத்துல இருக்கும், அது எவ்வளோ இப்போ இறந்துருக்கும். இப்போ நம்ம அடுத்த விவசாயம் பண்ணும்போது நமக்கு சரியான உற்பத்தி இல்லைன்னா அதுக்கு என்ன காரணமாக இருக்கும், அதெல்லாம் நம்ம கவனத்தில் வச்சுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அப்போ முன்னோர்களுடைய விவசாய முறை இதுதான். அவங்கக்கிட்ட விதை இருந்துச்சு, அடிப்படை அவ்வளோதான். இதுதான் தற்சார்பு வேளாண்மைக்கான அடையாளம். விதைக்கிறதுக்கு விதை இருக்குது, உழுவுறதுக்கு மாடு இருக்குது, போடுறதுக்கு உரம் இருக்குது, அறுக்கிறதுக்கு ஆள் இருக்குது, அறுத்ததுக்கு அப்புறம் அதை தனிச்சு பிரித்து தானியமாக எடுக்கிறதுக்கு அவங்கள்ட்ட மேன் பவர் இருந்துச்சு. அது எல்லாத்தையும் கொண்டுட்டு போய் கொடுக்கறதுக்கு மக்கள் இருந்தாங்க. அதெல்லாம் நம்ம விற்பனை செஞ்சுக்க முடிஞ்சிச்சு, ஒரு பண்டம் பரிமாற்றம் செஞ்சுக்க முடிஞ்சிச்சு, ஒருத்தவங்கள்ட்ட ஒரு பொருளை கொடுத்துட்டு வாங்கிக்க முடிஞ்சிச்சு, விதை தேவை அப்படின்னா பரிமாறிக்க முடிஞ்சிச்சு. இன்றைக்கி எல்லாத்துக்கும் கடைக்கு போக வேண்டியதாக இருந்துச்சு. எல்லாத்துக்கும் கடைக்கு போனால் சும்மா தர மாட்டேறாங்க. ஒன்று கடனுக்கு தராங்க, அப்படி இல்லைன்னா காசு வட்டிக்கு வாங்கிட்டு தராங்க. அப்போ அது ரெண்டு பெரிய சிக்கலாகி போயிடுச்சு. அப்போ அந்த விஷயத்த நம்ம ரொம்ப கவனத்தில் எடுத்துக்க வேண்டிய சூழல் இருக்குது. அதுக்கடுத்து மூணாவது, இந்த மூணாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் எப்படி விவசாயம் பண்ணுறது.
அவங்க பண்ணாங்க, அவங்கள்ட்ட மாடு இருந்துச்சு, மாடு வச்சு வளர்த்தாங்க, அவங்கெல்லாம் பண்ணாங்க. இப்போ என்னை மாடு மேய்க்க சொல்றியா, மாடு வச்சு ஏறு ஓட்ட சொல்றியா அப்படின்னா இன்னைக்கு பண்ணிட்டு இருக்கக்கூடிய அந்த இயற்கை விவசாயிகளும் கிளம்பிடுவாங்க. அதெல்லாம் செய்ய முடியாதுப்பா அப்படின்னு பெரும்பகுதியாக கிளம்பிடுவாங்க. அப்போ இயற்கை விவசாயங்கிறது நடக்குமான கேள்விக்குறியாகி போயிடும். அப்போது இன்னைய சூழ்நிலைக்கு நம்ம நிலத்தை நாம் எப்படி இயற்கை விவசாயத்துக்கு மாற்றுறது அப்படின்னா அடிப்படையாக நம்மளுடைய மன ரீதியாக இந்த ரெண்டு விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். எப்படி பண்ணுனாங்க, இப்போ எப்படி அதுக்கு முன்னாடி நம்ம ஏன் அதை பண்ணணும், இந்த ரெண்டு விஷயங்களில் தெளிவாக இருந்தோம்னா இப்போ நாம் எப்படி பண்ணுறது, இந்த காலகட்டத்தில் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழலை அடாப்ட் பண்ணி நாம் எப்படி இயற்கை விவசாயம் பண்ணுறது அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்கும். நம்பர் ஒன், நம்ம நிலத்தை வளமாக்கணும். அப்போ அடிப்படை என்ன? ஒரு பயிர் தாவரம் வளருது அப்படின்னா அடிப்படையே நிலம் தான். அந்த நிலத்துல இருக்கக்கூடிய ஊட்டச்சத்து, நுண்ணூட்டச்சத்து, நுண்ணுயிர்களோட எண்ணிக்கை, இதுதான் அடிப்படை. அப்போ அதை நம்ம சரி பண்ணணும். அப்போது நம்ம எவ்வளோ நாள் எவ்வளோ நாட்பட்டு ரசாயனங்கள் பயன்படுத்தியிருந்தாலும் சரி, எத்தனை வருஷங்கள் நம்ம பயன்படுத்தியிருந்தாலும் சரி, நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தியிருந்தாலும் சரி, அதை நொடி பொழுதில் மாற்றணும் அப்படின்னா பலதானிய விதைப்பு விதைக்கணும். குப்பைகளை நிலத்துல சேர்க்கணும். குப்பைகள் அப்படின்னா மக்கு குப்பைகள், கால்நடை வச்சிருக்கிறவங்க மாட்டு பண்ணையில் கூட நிறைய குப்பைகள் கிடைக்கும். அப்போ அந்த குப்பைகளை மக்கு மக்கு குப்பைகள் நிறைய சேர்க்கணும். வரப்பு ஓரங்கள் நிறைய மரங்கள் நடணும். அந்த மரங்களோட இலதலைகளை வருடத்துக்கு ஒரு முறை அதெல்லாம் கழித்து நிலத்துல பரப்பணும். பரப்பி அதெல்லாம் மடக்கி உழுவணும். ஏன்னா கம்போஸ்ட் அப்படின்னாலே சம அளவு தாவர கழிவும் சம அளவு விலங்கு கழிவும் தான். இதை முன்னோர்கள் ரொம்ப சிறப்பாக கையாண்டாங்க. தாவர கழிவு அப்படிங்கிறது இலதலைகளை உடச்சு போட்டாங்க, விலங்கு கழிவு அப்படிங்கிறது கால்நடைகள் கழிவுகளை கொண்டு வந்து சேர்த்தாங்க. இன்னைக்கு மக்களுக்கு அது தெரிய மாட்டேங்குது. ஒன்று, தாவர கழிவு மட்டும் போட்டிங்கன்னா அப்படின்னாலே உங்களுக்கு சிறப்பான வளர்ச்சி கிடைக்காது. விலங்கு கழிவு மட்டும் போட்டிங்கனாலும் உங்களுக்கு சிறப்பான வளர்ச்சி கிடைக்காது. அப்போ சம அளவு தாவர கழிவு, விலங்கு கழிவு நீங்கள் சமமாக அளக்கணும்னு அவசியம் இல்லை. விலங்கு கழிவையும் தாவர கழிவையும் நீங்கள் சேர்த்தீங்கனாலே தாவர கழிவுல இருக்கக்கூடிய நுண்ணூட்ட பேரூட்ட சத்துக்களும் இங்கே வந்து நம்ம விலங்கு கழிவுல இருக்கக்கூடிய அந்த சத்து நுண்ணுயிரிகள் தாவர கழிவை சிதைக்கிறதுக்கான வேலைகளை செய்யும். இது ரெண்டும் சேர்த்து அங்கே ஏற்படுற ரசாயன மாற்றத்தால் அந்த தாவர வளர்ச்சிக்கு மிகப்பெரிய உதவிகள் இருக்கும். அந்த தாவரம் நல்லா வளரும், நமக்கு நல்ல ஒரு அறுவடையை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் ஏற் ஏற்கக்கூடிய விஷயமா இருக்குது. அப்போது இந்த விஷயங்களை செய்யணும். அதுக்கடுத்து கால்நடை. கால்நடை நம்ம நூறு கால்நடை ஐம்பது கால்நடை வச்சுக்கணும்னு அவசியம் இல்லை. குறைந்தபட்சம் நம்ம இயற்கை விவசாயம் பண்ணுறோம் அப்படின்னா ஒன்றுலேருந்து மூணு கால்நடை வரைக்கும் தாராளமாக வச்சு வளர்க்கலாம். பெரிய சிரமங்கள் இருக்காது. தோட்டத்தில் வேணாலும் வச்சுக்கலாம், வீட்டில் வேணாலும் வச்சுக்கலாம். அதோடைய கழிவுகள் ஏன்னா நமக்கு அந்த அளவுக்கு தேவை இருக்குது. இன்றைக்கி நம்ம இதை மாற்றணும் அப்படின்னா இந்த கழிவுகள் நம்ம எருவை நிறைய கொண்டுட்டு போய் சேர்க்க முடியலை அப்படின்னா கூட கால்நடை கழிவுகளை நம்ம ம பஞ்சகவ்யம், ஜீவாமிர்தம், மீனமிலம் இந்த மாதிரி கரைசலாக மாற்றி, அமிர்த கரைசல் இந்த மாதிரி கரைசலாக மாற்றி அதை நம்ம நிலத்துல கொடுக்கறது மூலமாக அதிகமாக இருக்கும். அடுத்து தொடர்ச்சியாக நம்ம தாயகம் யூடியூப் சேனலில் இடுபொருட்கள் அதோடைய செய்முறைகள் தொடர்ச்சியாக நம்ம பதிவு பண்ணுவோம். அது உங்களுக்கு விளக்கம் இருக்குது அப்படின்னாலும் தைரியமாக பண்ணுங்கள். அப்படி இல்லைனாலும் அது எப்படின்னு நம்ம விளக்கப்படுத்துவோம். அந்த கழிவுகளை வச்சு நம்ம மதிப்பு கூட்டி அதை ஒரு உரமாக கன்வெர்ட் பண்ணி அந்த உரத்தை நிலத்துல கொடுக்கும் போகும்போது ஒரு மிகப்பெரிய மாற்றம் நமக்கு கிடைக்கும். அதுக்கு அடுத்தது என்ன பயிர் பண்ணணும், எதை பண்ணுனா அதிகமாக காசு வரும்னு யோசிக்கக்கூடாது. நாம எதெல்லாம் சாப்பிட்றோம், நமக்கு எதெல்லாம் அத்தியாவசியமாக இருக்குது, நம்ம நிலத்துல என்னெல்லாம் விளையும், நம்மளை சுற்றி எதெல்லாம் விவசாயம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதை பயிரிடணும். அதை பயிரிடும் போது அதுக்கு தேவையான சத்துக்கள் என்னங்கிறத கவனிக்கணும். அதை எப்படி தற்சார்பாக பண்ண முடியும். குறைந்தபட்சம் இன்னைக்கு இருக்கக்கூடிய விதையை காசுக்கு வாங்கக்கூடாது. இப்போ முதல்ல வாங்குறோமா அப்போ நாட்டு விதையை வாங்கணும். அடுத்த தடவை அதை வாங்கக்கூடாது, நம்மளே உற்பத்தி பண்ணிக்கணும். ஒரு ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் ஆகும் இதெல்லாம் அடாப்ட் ஆகிறதுக்கு. மொதல் வருஷமே நாட்டு விதை நான் வாங்கி போட்டேன் திரும்ப திரும்ப எடுத்துக்கிட்டே இருக்கேன்னா பண்ண முடியாது. ஏன்னா உங்கள் நிலத்துக்கு உங்கள் சூழலுக்கு உங்களுக்கு எல்லாத்துக்குமே செட் ஆகணும்னா ஒரு ரெண்டு வருஷம் ஒரு வருஷம் நீங்கள் அதோட போராட வேண்டிய சூழ்நிலை இருக்கும். ஆனால் அதை ஒரு விருப்பத்தோட ஒரு இயல்பாக போராடுனீங்க அப்படிங்க கண்டிப்பாக வெற்றி பெற முடியும். அப்போ அந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இப்போ நம்ம அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா என்ன பயிர் பண்ணணுங்கிறதுல கவனமாக இருக்கணும், அதை எப்படி பண்ணணும், பூச்சிகளை எப்படி மேலாண்மை பண்ணணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். முதல்ல விவசாயத்துக்கான விதை தேவை, நிலத்தை எப்படி வளப்படுத்தணும்னு தேவை, அப்புறம் பூச்சியை எப்படி கட்டுப்படுத்தணும்னு தேவை, நோய் ஏதாவது தாக்குச்சு அப்படின்னா அதை எப்படி கட்டுப்படுத்தணும்னு தேவை, உற்பத்தி எப்படி அதிகப்படுத்தணுங்கிறது தேவை. உற்பத்தி எப்படி அதிகப்படுத்தணும், நம்ம ஊட்டம் அதிகமாக கொடுக்கணும், வளர்ச்சி ஊக்கிகள் நிறையா செயல்படுத்தணும். அப்போ இடுபொருட்கள்ல நிறைய முறைகள் இருக்குது, அதை நம்ம எப்படி வழிமுறை வழிமுறைகளோட பயன்படுத்தணுங்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்கணும். இப்போ இதெல்லாமே நம்ம தெளிவாக செஞ்சுட்டோம் அப்படின்னாலே நமக்கான உற்பத்தி ரொம்ப சிறப்பாக கிடைக்கும். அதை எப்படி விற்பனைப்படுத்துறது, அதை எப்படி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது அப்படிங்கிறத அடுத்த கட்டம் நம்ம யோசிக்கணும். இது எல்லாமே நம்ம செஞ்சுட்டோம் அப்படின்னாலே இயற்கை விவசாயத்துக்கு ரொம்ப எளிமையாக மாறிட முடியும் அப்படிங்கிறது தான் இந்த விஷயம். அப்போ வேளாண்மையில தற்சார்பு எப்படி கிடைக்கும் அப்படின்னா நாம தற்சார்பு வேளாண்மையை கட்டமைச்சுக்கணும். ஏன்னா ஏற்கனவே தற் கட்டமைப்பில் இருந்த தற்சார்பு வேளாண்மையை தான் கைவிட்டுட்டோம். இன்னைக்கு அதை நம்ம கட்டமைக்கணும் அப்படின்னா ஒரு சில விஷயங்களை நம்ம பார்த்துக்கணும். இன்னைக்கு இருக்கக்கூடிய இயந்திரங்களை நம்ம ஆரம்பத்தில் பயன்படுத்திக்கலாம். நம்ம மாடு வச்சு தான் உழவு ஓட்டணுங்கிறது கிடையாது. அப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய இயந்திரங்களை நம்ம பயன்படுத்திக்க முடியும். ஆனால் அதை அளவோட வச்சுக்கணும், அதை எப்படி குறைக்கணுங்கிறத யோசிக்கணும். அப்போ நிரந்தர வேளாண்மைக்கு எப்படி மாறணும் அப்படிங்கிறத யோசிக்கணும். இன்னைக்கு நிரந்தர வேளாண்மை நூறு சதவீத வெற்றி கிடையாது, அது இப்போதான் எல்லாமே பயிற்சியில் இருக்கக்கூடியது. அப்போ அதெல்லாம் நம்ம முறைப்படி கற்றுக்க முடியும். ஏன்னா இப்போ எல்லா இப்போ இருக்கிறவங்களால முடியலை அப்படின்னா இனி வரப்போறவங்களால தான் முடியும் அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்கணும். அதை தொடர்ந்து நம்ம அதை செய்யும் போது இயற்கை வேளாண்மை சாத்தியமாயிரும். அப்போ வேளாண்மையில் தற்சார்பு இருந்தால் மட்டும்தான் ஒரு விவசாயி சஸ்டைனபிளாக வேளாண்மையை செய்ய முடியும், அவருடைய அடுத்த தலைமுறை நம்பி துணிச்சலாக வேளாண்மைக்கு வர முடியும். அப்போ தற்சார்பு வேளாண்மைங்கிறது ரொம்ப முக்கியம், தற்சார்பு வாழ்வியல் முறைங்கிறது ரொம்ப முக்கியம். அதை தொடர்ந்து நம்ம இயற்கை வழி வேளாண்மையில் பின்தொடர்வோம். ஏதாவது சந்தேகங்களோ இல்லை இந்த காணொலியில் நம்ம இது பேசினது தவறு அப்படின்னாலும் கூட நீங்கள் இந்த க கமெண்டில் குறிப்பிடலாம். நன்றி, வணக்கம்.